இங்கு கூடியிருக்கக்கூடிய அச்சம்பத்து கிராம பொதுமக்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களுக்கும் மாவட்ட செயலாளருக்கும் சமூக உணர்வாளருக்கும் வழக்கறிஞர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, 2 நாட்களாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த அரசு சார்ந்தவர்கள் இதுவரை வந்து பாதிக்கப்பட்ட மக்களையோ குடும்பத்தினரையோ இல்ல தேவேந்திர சமூக கூட்டமைப்பை சார்ந்தவர்களையோ வந்து சந்தித்து பேச்சுக்கு வரவில்லை. நாம் அரசியலிலும் அதிகாரத்திலும் இல்லாத காரணத்தினால்தான் இத்தகைய நிலை இந்த சமூகத்திற்கு தொடர்ந்து ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் வருங்காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இல்ல மத்திய அரசு கட்சிகளாக இருக்கட்டும், அவர்கள் சார்ந்த வேட்பாளர்களுக்கு அவர் எந்த சாதி சமுதாயம் அப்படி எதை பற்றியும் கவலைப்படாம அவர்களை வரவேற்க நமது சமுதாய பெண்கள் தான் வீதிதோறும் ஆராய்ச்சி எடுக்க நிற்கிறார்கள். வேற யாரும் நிக்கல. அவங்களை அந்த வர்ற கட்சிகளுக்கு கொடுக்கிற 100 ரூபாய்க்கு நீங்க விலை போறதுனாலதான் இந்த நாதியற்று வீதியில போராடி கொண்டிருக்கிற தொடர்ந்து 75 ஆண்டு காலமாக நாம் செய்கின்ற தவறுகளினால்தான் இந்த நிலைமை. இந்த நிலை மாறினால் மட்டும்தான் இது போன்ற ஒரு சம்பவம் நமக்கு நடக்காமல் இருக்கும். உளவுத்துறை சரியாக வேலை செய்யும், சட்டம் ஒழுங்கு காவல்துறையும் சரியாக வேலை செய்யும். மதுரை கிழக்கு தொகுதியிலே 70,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்கிறது தேவேந்திர குல வேளாளருக்கு. மதுரை கிழக்கு தொகுதியில் 40,000 வாக்குகள் நம் சமுதாயம் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியும். உசிலம்பட்டி தொகுதியிலே 40,000 வாக்குகள் யாருக்கு வாக்களிக்கிறோமோ அவர்கள்தான் அங்கு சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும். மதுரை 5 தொகுதிகளில் நம் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மதுரை கிழக்கு தொகுதி எதற்காக குறிப்பிட்டு சொன்னேன் என்று சொன்னால், மதுரை கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, இன்றைக்கு அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் 2016 16,000 ஓட்டுகளிலே அவர் வெற்றி பெறுகிறார். 2021 வருகிறது, தேர்தல் வருகிறது. நீண்ட காலமாக போராடி கொண்டிருந்த தேவேந்திர குலவேளாளர் அரசாணை பெற்று தந்த அதிமுகவிற்கு நாம் வாக்களிக்கவில்லை. அப்படி வாக்களித்திருந்தால் அங்கு அமைச்சர் மூர்த்தி வெற்றி பெற்றிருக்க முடியாது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்க வேண்டும், அல்லது சமுதாயமாக அங்கு வெற்றி பெற்றிருக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கு வந்து இந்த களத்திலே 2 நாட்களாக இந்த மக்களோடு மக்களாக போராடி கொண்டிருக்கிற அண்ணன் சிறுதூர் பாலா அவர்கள் புதிய தமிழகத்தின் வேட்பாளராக அங்க நிறுத்தப்பட்டிருக்கிறார். தனது சொத்துக்களை எல்லாம் விற்று அந்த தேர்தல் களத்திலே சந்தித்தார். மிகப்பெரிய ஜாம்பவான், பெரும் கோடீஸ்வரர், மக்கள் செல்வாக்கு கொண்டவர் மூர்த்தியை எதிர்த்து புதிய தமிழகம் என்ற நமது கட்சி, நம்ம சமுதாய கட்சியின் துணையோடு இத்தனைக்கும் அண்ணன் சிறுதூர் பாலா அவர்கள் கிழக்கு தொகுதி முழுவதும் எல்லா நல்லது கெட்டதுக்கும் குடும்பத்தோ எல்லாத்துக்கும் நிகழ்ச்சியும் போயிருக்காரு, எல்லா நல்லதுக்கும் போயிருக்காரு. இளைஞர் விளையாட்டு பிடிக்கிறாரா அதுக்கும் நன்கொடை கொடுப்பாரு, எல்லாத்துக்கும் செய்வார். யாருக்கு இல்லைன்னு சொல்ற குணமே அண்ணன் சிறுதூர் பாலாக்கு கிடையாது. அப்படிப்பட்ட நபருக்கு அந்த மக்கள் வாக்களித்த ஓட்டு மிக சொற்பம். அவர் பணத்தை இழந்ததுதான் மிச்சம். ஆனாலும் அவர் பின்வாங்கவில்லை. இன்று இல்லாதது என்றாவது ஒரு நாள் அந்த தொகுதியில வெற்றி பெறுவேன் என்றோடு இன்னும் மிக வீரியத்தோடு இந்த தொகுதியிலே களமாடி கொண்டிருக்கிறார். இதை ஏன் என்று சொல்கிறேன் சொன்னால், அந்த மக்கள் கிழக்கு தொகுதியில 75,000 வாக்குகள் இருக்கிறது. 75,000 வாக்குகளில் 40,000 வாக்குகள் நமது சமுதாய மன்னன் சிறுதூர் பாலா அவர்களுக்கு வாக்களித்திருந்தது சொன்னால் இன்றைக்கு அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பார். அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் இன்றைக்கு ஆளுகின்ற அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடி அண்ணன் உருவாக்கி தந்திருக்க முடியும். ஆனால் அந்த மக்கள் அந்த நன்றியை மறந்து விட்டாங்க. நம் சமுதாயம் தான் நன்றியை மறந்துட்டாங்க. அவன் கொடுக்கிற 200 ரூபா, இப்படிதான் சொன்னேன், 200 ரூபா நீங்க வாங்குற அந்த 200 ரூபா இந்த நிலைமை. நீங்க என்னைக்கு நீங்க ஆயுதமா இருக்க வேணாம். வாக்குதான் மிகப்பெரிய ஆயுதமே. அதை வச்சுதான் எல்லாருமே நம்ம கட்டி ஆள்றோம். வாக்குதான். 234 தொகுதிகளில் 80 தொகுதிகளில் நம்ம வெற்றி பெற முடியும். 40 தொகுதிகளில் நம்ம சமுதாயம் மட்டும் சட்டமன்ற உறுப்பினராக உருவாக்கி முடியும். அண்ணன் SR பாண்டியனை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்க முடியும். அண்ணன் மூவேந்தர் குழுவின் தலைவர் அண்ணன் பாஸ்கர் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்க முடியும்.
அண்ணன் சோலை பழனிவேல்ராஜனை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்க முடியும். தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்க முடியும். தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்க முடியும். அண்ணன் வழக்கறிஞர் ராஜ்குமார் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்க முடியும். இப்படி 40 சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் மட்டும் வாக்களித்தால் உருவாக்கக்கூடிய நிலை இருந்தும் நம்மால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த மக்களுக்குள்ளேயே சண்டைகளை உருவாக்கிவிட்டு, கலவரத்தை உருவாக்கிவிட்டு இந்த மக்களை ஒற்றுமைப்படுத்த விடாமல் இன்று நேற்றல்ல நூற்றாண்டு காலமாக இதே நிலைதான். எப்போதெல்லாம் நாம் இந்த சமூக ஒற்றுமையாக ஒரு நல்ல நேரம் கூடி வருகிறதோ அப்போதெல்லாம் கலவரங்கள் வரும். அந்த கலவரங்கள் எதர்ச்சியாக வந்ததல்ல, திட்டமிட்ட சதி. திட்டமிட்ட சதியின் அடிப்படையில் தான் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் இந்த மக்கள் அரசியலிலும் அதிகாரத்திலும் வந்துவிடக் கூடாது என்பதை நம்மை விட நமது எதிரிகள் மிகவும் நுட்பமாக நுணுக்கமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது வாக்குகளை நாம் சரியாக பயன்படுத்தாதவரை நமது விரல், இந்த விரல் தான் உங்கள் தலையெழுத்தை தீர்மானிக்கும். நீங்க ஒரு ஓட்டு கண்ணு மூடிட்டு போடுறோன்னு போட்டுட்டு வந்துடும் வந்துருவீங்க. அதுதான் உங்க தலையெழுத்தை மாத்துது. இன்னைக்கு வீதியில வந்து போராட வச்சிருக்கு. இந்த தொகுதியோட எம்எல்ஏ வரல, இந்த ஊரோட பிரசிடென்ட் வரல, இதை பத்தி சிஎம் வாய் திறக்கல, தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் வாய் திறக்கல, கம்யூனிஸ்ட் சமத்துவம் பேசுற கம்யூனிஸ்ட் வாய் திறக்கல, தலித்தியவாதிகளுக்கு வாய் திறக்கல. யாரு அண்ணன் சீமான் கொண்டு சொல்றேன், யாரு வாய் திறக்காம தெரியாம இருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு. 60 நாட்கள்ல 9வது கொலை அச்சம்பத்து கிராமத்தில் செல்வம் படுகொலை, 9 படுகொலை. இந்த அரசு முதல்வர் காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறார்? ஏன் என்று சொன்னால் அங்கு அவரிடம் எடுத்துச் சொல்வதற்கு யார் இருக்கிறார்? 17 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. திமுகவுல 17 எம்எல்ஏக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் பொம்மைகளாக, அடிமைகளாக, வீட்டு வேலை செய்யக்கூடியவர்களாக 17 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு வீட்டு வேலை செய்யக்கூடிய கூலியாட்களாக இருக்கிறார்கள் 17 எம்எல்ஏ. இங்க சாதி வீதியில போராடிட்டு இருக்கு. 17 என்ன எம்எல்ஏ பையனை பைத்த புடுங்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்கிறேன். 17 எம்எல்ஏ மைத்த புடுங்கிருக்கீங்களான்னு கேட்கிறேன். என்ன பண்ற? செருப்பால் அடிங்க. ஓட்டு கேட்டு வந்தானா செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும். ஓட்டு கேட்டு வர நாய்களா செருப்பால் அடிக்கணும் சொல்லிட்டேன்.
உமுறுது. அவனை படு எத்தனையோ கொலையை பார்த்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு கொலையை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. இப்படி ஒரு கொலையை நான் பார்த்ததே கிடையாது. இந்த சமுதாயத்தோட வீரியம் எங்க போச்சு? துப்பாக்கி அஞ்சாத சமுதாயம், எதை பத்தி அஞ்சாத சமுதாயம், நடக்கிற கொலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு வீதியில போராடிட்டு கலைஞ்சு போற கூட்டமா இந்த சமுதாயம் ஏன் போயிட்டு இருக்கு? என்ன காரணம்? என்ன காரணம்? இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் நம்ம எம்எல்ஏக்கள் ஆச்சு. என்ன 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 பண்ண போறோம்? ஒண்ணும் பண்ண போறதில்ல. கடைசியா வந்து நிக்கிறது இந்த சமுதாயத்தை சேர்ந்த சமுதாய தலைவர்களும் அதை சார்ந்த சமூக அமைப்புகளுடைய பொறுப்பாளர் தான் இந்த களத்துக்கு வந்து நிப்பாங்க, நிப்பாங்க, நிப்பாங்க. திராவிட கட்சியில இருந்து யாருமே, திமுக இருந்து, திராவிட கட்சியில சொல்ல விரும்ப மாட்டேன், திமுக இருந்து ஒருத்தர் வரமாட்டான், ஒருத்தர் வரமாட்டான். அண்ணன் மூர்த்தி இன்னைக்கு எம்எல்ஏ இருக்காரு, அது நம்மளால போட்ட, நம்ம போட்ட பிச்சை, நான் என் சமுதாயம் போட்ட பிச்சை. அண்ணன் உதயகுமார் அண்ணன், திருமங்கலத்தில் உதயகுமார் அண்ணன் ஜெயிச்சிருக்காரு, அது நாங்க போட்ட பிச்சை, என் சமுதாயம் போட்ட வாக்கு போட்ட பிச்சை. அண்ணன் திருப்பரங்குன்றத்துல எம்எல்ஏ இருக்காரு, அண்ணன் ராஜன் செல்லப்பா, அவர் வெற்றி பெற்றது நான் போட்ட பிச்சை, என் சமுதாயம் போட்ட பிச்சை, நான் போட்ட வாக்குகள் அடித்ததுனால எம்எல்ஏ இருக்காரு. அண்ணன் மேற்கு தொகுதியில் இருக்கிறாரு அண்ணன் செல்லூர் ராஜு, என் சமுதாயம் போட்ட பிச்சை. அண்ணன் சோழவந்தானிலே இருக்கிறாரு வெங்கடேசன், முழுக்க முழுக்க என் சமுதாயம் போட்ட பிச்சை, வாக்கு பிச்சை. இதையெல்லாம் வாங்கி கொண்டு அவர்கள் இந்த 5 ஆண்டுகளாக நமது கண்ணில் படவே மாட்டார்கள். இன்னும் 2024 எம்பி எலெக்ஷன் கண்டிப்பா வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க கோவத்தெல்லாம் கட்டி வச்சுக்கோங்க. இன்னைக்கு இல்ல, நல்ல மனசுக்கு வச்சுக்கோங்க, வெளிப்படுத்தாதீங்க. ஓட்டு கேட்டு வரையும் ஒரு ஏஜென்ட் வருவான், திமுக ஒரு ஏஜென்ட் வருவான், ஏடிஎம் ஒரு ஏஜென்ட், ஏஜென்ட் யாருன்னு சொல்லிருமா, அந்த கட்சியில ஒரு அடிமட்டத்தை ஒருத்தர் இருப்பான். அவன்கிட்ட ஒரு 10,000 20,000 கொடுத்து விட்டு, எப்ப ஆளுல ஃபுல்லும் கூட்டம் வந்து நிப்பாட்ட சொல்லிருப்பா, வந்து ஆரத்தி எடுக்கணும்பா அப்படின்னா பொம்பளை வீட்டுல இருக்க விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு அவனை விரட்டி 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 அடிங்க. எவன் வர கலப்பற சொல்லிட்டு வருவான் வருவியா, ஏமா மா வட்ட வராங்கம்மா, இந்தம்மா ஒரு பொம்பளை கொடுத்துட்டாரு 20,000 ரூபா, எல்லாத்துக்கும் 50 ரூபா தட்டுக்கு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் ஒரு 100 100 ரூபா வச்சுக்கோங்கம்மான்னு வருவான். அவனை செருப்பை கலட்டி அடிங்க. ஏடிஎம்கே இருந்து வந்தா அடிங்க, காங்கிரஸ் இருந்து வந்தா அடிங்க, எதுல வந்தாலும் அடிங்க. உன் சமுதாயத்துக்காரன் எவன் வரானோ அவனை வரவேறு, உன் ஜாதியில இருந்து எவன் வரானோ அவனை வரவேறுங்க, அவனுக்கு வெடி போடுங்க, அவனுக்கு சால்வை போடுங்க, அவனை ஆரத்தி எடுங்க, அவனை தூக்கி வச்சு கொண்டாடுங்க. அவன் மறக்க மாட்டாரு, மறக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சமுதாயத்தை அந்த களத்திலே வந்தவங்க என்னைக்கு நன்றியை மறக்க மாட்டாங்க. இப்படி நம்மளுடைய அதிகாரம் அரசியல் எங்க இருக்குன்னா, ஓட்டு போடுற அன்னைக்கு நீங்க போய் நிக்கிறீங்க பாருங்க, எலெக்ஷன் பூத்துக்குள்ள ஒரு பெட்டி வச்சிருப்பாங்க பாருங்க, அது மிக வலிமையான ஆயுதம். கத்தியை விட மிக வலிமையான ஆயுதம் வாக்குதான். அந்த நேரத்தை நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. ஓட்டு போடும் போது இவனுக்கு போட போறோமே, இவன் நமக்கு நாளைக்கு நல்லது கெட்டதுக்கு வருவானா, நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒண்ணா வருவானா, நம்ம புருஷனுக்கு ஒண்ணா வருவானா, நமக்கு ஏதாவது பொருளாதாரம் என்ன என்ன எதுக்காக வருவான், யார் நமக்கு வந்திருக்கா அப்படின்னு யோசிங்க. யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. தயவு செய்து சொல்றேன், உங்களோட வாக்குகள் தான் உங்களுடைய நம்முடைய அரசியலையும் அதிகாரத்தையும் தீர்மானிக்கும். இது உங்க கிராமத்துக்கு மட்டும் இல்ல, இது உலகமே பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பேசுறத உலகமே பார்த்துட்டு இருக்கட்டும். இதனால என்ன ஆபத்து வந்தாலும் சரி, இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லைங்க. உயிரை தவிர ஒண்ணுமே இல்லை. எல்லாத்தையும் இழந்தாச்சு, மண்ணை இழந்தாச்சு, எல்லாத்தையும் இழந்தாச்சு. இனி இந்த உயிர் மட்டும்தான் உடம்புல, ஒவ்வொரு தேவேந்திர உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கு, அதை மட்டும்தான் இருக்கு. அதையும் இழக்கிறது ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பாப்போம். அண்ணன் சொன்ன மாதிரி திங்கக்கிழமை வாழ்வா சாவா பாத்துக்கிறோம். எத்தனையோ உயிரிழப்பு சந்திச்சாச்சு, இன்னைக்கு இல்ல. சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியில இருந்து இந்த மண்ணுக்காக நம்ம மட்டும்தான், நம்ம தேவேந்திர சமுதாயம் மட்டும்தான் இந்த மண்ணுக்காக முன்னின்று களமாடி இருக்கு. நமக்கு பின்னாடிதான் மற்ற சமுதாயம் தமிழ் மண்ணுக்காக போறாங்க. நம்ம தான் இந்த மண்ணுக்காக பல்லாயிரம் உயிர்களை பலி கொடுத்தது இந்த தேவேந்திர சமுதாயம் தான். ஆனா மீண்டும் இந்த மண்ணுல, ஏன்னா இந்த மண்ணை பாழ்படுத்தி உருவாக்கி இதை நாங்க பண்படுத்தி வச்சிருக்கோம். இது எங்களோட மண்ணு. அதுல மீண்டும் இந்த ரத்தக்கரையை படிய வைக்க வேணான்றதுக்காக தான் எங்களோட இளைஞர்கள் நாங்க ரொம்ப அமைதியான முறையில அரசுக்கு அறவழியில போராடிட்டு இருக்கோம். ஒரே விஷயம்தான், இழப்பதற்கு ஒன்றுமே இல்ல. முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா தென் தமிழ்நாட்டுல சத்தியம் சொல்லி சத்தியம் பண்ணிக்கிறேன், என்ன ஆனாலும் சரி ஒரு கை பார்க்காம விட மாட்டோம்னு முடிவு எடுத்துட்டோம்னா யாரும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க வரும். முதல்வர் ஸ்டாலின் தன்னோட மகனை துணை முதல்வர் ஆக்கிடலாம், அடுத்து முதல்வர் ஆக்கிடலான்ற கனவுலாம் இங்க நடக்காம போயிடும். இந்த சமுதாய வீறு கொண்டு எதிர்த்தால் தலைவர் திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலினுடைய அந்த கனவு ஆட்சி பறிபோயிரும். மிக நெருக்கடியான சூழலை இந்த திமுக அரசு சந்திச்சிடும். உளவுத்துறையே காவல்துறையே நீங்க எங்க இருந்து பேசுறத எல்லாத்தையும் உங்க கவனத்துக்கு கொண்டு போங்க, முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போங்க. தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதி கைப்பற்ற முடியாது, நாடாளுமன்ற தொகுதி நீங்க வர முடியாது. இளைஞர்களை சண்டை விட மாட்டோம். உங்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் செய்யறதுக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை திரட்டி கொண்டு திமுகவை படுதோல்வி செய்வோம். நாங்க கண்டிப்பா செய்வோம், செய்வோம், செய்வோம். அண்ணன் எங்க கூட்டமைப்பு இந்த செல்வம் படுகொலைக்கு உருவாக்கப்பட்ட சமூக கூட்டமைப்பின் மூலம் நாங்க சொன்ன ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணிக்குள்ள அத்தனை குற்றவாளிகளையும் கைது செய்து அவர்களுக்கு பிணை வழங்காமல் 6 மாத காலத்திற்குள்ள அவர்களுக்கு தன்னை திறம்பட வாதாடி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
அப்படி ஞாயிற்றுக்கிழமை நீங்க உங்க இதை பீரிட்டு பண்ண முடியல, நாங்க இன்னும் அப்படித்தான் இருப்போம் அப்படின்னா திங்கக்கிழமை காலையில நாங்க இன்னும் ஆயுதமா எடுத்துட்டு போக மாட்டோம். ஆயுதமா எடுத்துட்டு போக போறோம், நிராயுத பாணி தான் போவோம். இன்னைக்கு தென் மாவட்டத்துல நம்ம இந்த களத்துல பலியான அத்தனை இளைஞர்களும் நிராயுதபாணியாக தான் நின்றுதான் மாண்டு போனார்கள். நிராயுதபாணி என்றால் சொன்னால் கையில எந்த வித ஆயுதம் இல்லை. செல்வங்கையில ஒரு ஆயுதம் இருந்திருந்தால் அந்த 2 பேர் தாயும் அங்கே விழுந்திருக்கும். செல்வங்கையில ஒரு ஆயுதம் இருந்திருந்தால் அந்த 2 பேடிகளும் இங்க இடத்தை விட்டு போயிருக்க முடியாது. ஏன்னா பிறப்பிலேயே எங்க வீரம் இருக்கு. அவன் கையில ஆயுதத்தை கொடுத்திருந்தால் அவன் 2 பேர் தலையையும் துண்டாக துண்டித்திருப்பான். அவன் நிராயுத பாணியாக இருந்ததுதான் அவன் தவறு. நாங்கள் நிராயுத பாணிகளா இருப்போம். இதுக்கு மேலையும் எங்களுடைய வீரத்தை நீங்க சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். மதுரையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சர் 2 அமைச்சர் இருக்காங்க, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம், இந்த திமுக 17 எம்எல்ஏக்களும் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து தென் மாவட்டத்தில் எங்க சமுதாயத்துக்கு எதிராக படுகொலை நடக்குது, நீங்க இதுக்கு சம்பந்தமா நடவடிக்கை எடுங்கன்னு போய் முதல்வரை பார்த்து பேசுங்க. இல்ல அப்படின்னா 17 தொகுதிகளிலும் இன்று வெற்றி பெற்றிருக்கக்கூடிய 17 திமுக அடிமை எம்எல்ஏக்களையும் நாங்க நிச்சயம் தோற்கடிப்போம். எங்க ஆளுகளை தான் அந்த 17 தோற்கடிப்போம். உனக்கு தண்டனை. ஏன்னா நீ பேசாம வாயை மூடிட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்க பாரு, என் பிள்ளைய ஜாதி சனத்தெல்லாம் பிள்ளை குட்டியோட போராடுறதை வேடிக்கை பார்த்துட்டு கண்டுங்கான மாதிரி இருக்க ஒரு 17 எம்எல்ஏ நம்ம ஆளுங்க தேவேந்திர கோயில் 17 எம்எல்ஏ இருக்கான். நீங்க இந்த 2 நாளைக்குள்ள துண்டை காண துணியை காணான்னு வண்டியை பிடிச்சோ காரை பிடிச்சோ ட்ரெயினை பிடிச்சோ பிளேட்டை பிடிச்சோ போய் முதல் வீட்டுல உட்காந்துரு. ஐயா என் ஆளுங்க ஃபுல்லா கிளம்பிட்டாங்க, இதுக்கு மேல நாங்கள் எவ்வளவு ஏமாத்தி பார்த்தா ஏமாத்த முடியல, இனிமேல அவன் ஏமாற தகுதி தயாரா இல்ல. அதனால நீங்க இங்க இருக்கக்கூடிய உளவு பிரிவை, தமிழ்நாடு உளவு பிரிவை சரியா நடத்துங்க. நீங்க அஜாக்கிரதையா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது மீண்டும் மீண்டும் சொல்றோம், இனிமேல் மக்களை நாங்க ஏமாற விட மாட்டோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க நாங்க உயிரை கொடுத்தாலும் உங்க தோல்வியை சந்திக்க வைப்போம். நீங்க பெண்கள் எல்லாருமே உங்களோட சொந்த பந்த எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு திங்கக்கிழமை நம்ம போறதுக்கு பிள்ளை குட்டியோட வாங்க. பிள்ளைகளை ஸ்கூல் போன ஒரு நாள் போல பிள்ளை டாக்டர் எம்எல்ஏ எம்பி ஆயிராம நின்று போறது இல்ல. ஒரு நாள் லீவ் போடுங்க. யாரும் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்கம்மா. தயவு செய்து சொல்ற, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க.
அன்னைக்கு ஒரு நாள் பிள்ளைகளை அச்சமத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாள் பிள்ளைய ஸ்கூலுக்கு போனா ஒண்ணு அன்னைக்கு ஒண்ணும் போனா ஒண்ணுக்கு தப்பே கிடையாது. நீங்க வீட்டுல சொல்ற இருங்கடா, நம்மளோட உரிமைக்காக நீங்க வாங்க போவோம். அந்த பிள்ளை பிஞ்சுகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, எல்லாரும் பார்க்கட்டும், எல்லாரும் சேர்ந்தே போராடுவோம். செத்தாலும் ஐஜி வீட்டு வாசல்ல சாவோம், இல்ல போற வழியில நம்மளை துப்பாக்கி சூடு நடத்தி கூட கொல்லட்டும், சாவோம், ஏதோ ஒரு முடிவு தெரியட்டும். திங்கட்கிழமை நம்ம போராடுறது உறுதி, உறுதி, உறுதி. நன்றி, நன்றி, நன்றி.